அனைவருக்கும் வணக்கம். அறிவுத்திறனை அள்ளித்தரும் புதன் பகவான ராசி அதிபதியாக கொண்ட நம்மளுடைய கன்னி ராசி அன்பர்களுக்கு அடுத்து வருகின்ற ஏழு நாட்களும் எப்படி அமைந்திருக்கு? எப்போவுமே இந்த கன்னி ராசி அன்பர்களை பார்த்தீங்கன்னா நிறைய கஷ்டங்கள், நிறைய பிரச்சனைகளை சந்திக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை பெரும்பாலும் இவங்களுக்கு அமைந்துடும். அதே மாதிரி உறவுகள் பார்த்திங்கன்னா முக்கியமாக இவங்க உறவுகளுக்கு அதிக முக்கியத்துவம் கொடுப்பாங்க. ஆனால் பெரும்பாலும் இவங்களுக்கு பார்த்திங்கன்னா உறவுகளால் ஏதாவது ஒரு பிரச்சனை, மன கஷ்டம் ஏற்படுற மாதிரி ஏதாவது ஒரு பிரச்சனை அடிக்கடி இவங்களுடைய வாழ்க்கையில் இவங்க சந்திச்சுக்கிட்டே இருப்பாங்க. இது உண்மையா இல்லையா அப்படிங்கிறத மறக்காமல் நம்மளுடைய கன்னிராசி அன்பர்கள் எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. சரி வாங்க, நம்மளுடைய கன்னிராசி அன்பர்களுக்கு அடுத்து வருகின்ற ஏழு நாட்களும் எப்படி அமைந்திருக்கு, இந்த கன்னிராசியில் பிறந்த மூன்று நட்சத்திரக்காரர்களுக்கும் எந்த மாதிரியான பலன்கள்லாம் கிடைக்கிறதுக்கு அப்படிங்கிறத இந்த வீடியோவில் விளக்கமாக சொல்லியிருக்கோம். நிச்சயமாக இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக தான் இருக்கும். அதனால் இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைமாக நம்ம சேனலை பார்க்குறதா இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்கள் கன்னிராசி அன்பராக இருந்தால் மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு உங்களுடைய உறவுகள் வகையில் அல்லது நண்பர்கள் வகையில் யாராவது கன்னிராசிக்காரங்க இருக்காங்க அப்படின்னா மறக்காமல் இந்த வீடியோவை அவங்களுக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. கன்னிராசியில் நீங்கள் எந்த நட்சத்திரத்தில் பிறந்தீங்க அப்படிங்கிறத மறக்காமல் எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. உங்களுக்கு ஜோதிட ரீதியாக ஏதாவது சந்தேகம் இருக்குது அல்லது ஆலோசனை வேணும் அப்படின்னா டிஸ்கிரிப்ஷனில் நம்பர் கொடுத்துருக்கேன். அந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணி முன்பதிவு செய்துக்கோங்க. உங்களுடைய பிரச்சனைக்கு நல்ல ஒரு சொல்யூஷன் வழங்குவார். சூரிய பகவான் நான்காம் இடத்துல அமர்ந்திருக்கிறார். முதலீடுகள் எல்லாம் கொஞ்சம் அதிகரிக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இது அமைந்திருக்கு. தொழிலில் பார்த்தீங்கன்னா ஒரு துடிப்புடன் செயல்படுவீங்க. எல்லா விஷயத்திலும் முன்னுக்கு வரணும் அப்படிங்கிற ஒரு ஆர்வம் உங்களுக்கு இந்த வாரத்தில் அதிகமாகவே இருக்கும். அதனால் நீங்கள் இறங்குற ஒவ்வொரு விஷயமே உங்களுக்கு சாதகமாக முடியிருக்கு. குறிப்பாக தொழில் தொடங்குனீங்க அப்படின்னா நிச்சயமாக நல்ல ஒரு சாதகமான பலனை இந்த மாதத்தில் எதிர்பார்க்கலாம். அதே மாதிரி வியாபாரத்துலலாம் பார்த்தீங்கன்னா நிறைய வாடிக்கையாளர்கள் வருவாங்க. அந்த வாடிக்கையாளர்கிட்ட உங்களுடைய பேச்சு திறனை வெளிப்படுத்துவீங்க. அதன் மூலிமா நிறைய ஆதாயங்கள் உங்களுக்கு கிடைக்கும். நிறைய வாடிக்கையாளர்களுடைய சப்போர்ட்டும் இந்த டைம் உங்களுக்கு கிடைக்கும். ஏன்னா சந்திரனோட நகர்வு உங்களுக்கு சாதகமாக இருக்கிறதுனால நீங்கள் செய்கிற ஒவ்வொரு விஷயமே உங்களுக்கு சாதகமாக தான் அமையும். அதே மாதிரி செவ்வாய் பகவான் பதினொன்றாம் இடத்துல இருக்கிறார். மாமனார் வீட்டில இருந்து எதிர்பார்த்த அந்த பணம் கிடைக்கிறதுல சின்ன சின்ன தடைகள் வரும். அதை உங்களுடைய புத்திசாலித்தனத்தை பயன்படுத்தி நீங்கள் வெல்வீங்க. புதன் பகவான் மூணு மற்றும் நான்காம் இடத்துல இருக்கிறார். மனைவியோட நச்சரிப்பு கொஞ்சம் அதிகமாகும். நகை வாங்கி கொடுங்க, பொருள் வாங்கி கொடுங்க, வீட்டுக்கு தேவையான ஆடம்பர பொருளெல்லாம் வாங்கி கொடுங்க அப்படின்னு சொல்லி கொஞ்சம் அதிகமாக இந்த டைமு எதிர்பார்ப்பாங்க. அதை கரெக்டாக உங்களால் செய்ய முடியாமல் சின்ன சின்ன கடன் வாங்க வேண்டிய ஒரு சூழ்நிலையெல்லாம் இருக்குது. இருந்தாலும் அவங்களுக்கு வேண்டியதெல்லாம் நீங்கள் வாங்கி கொடுத்து ஒரு மகிழ்ச்சிகரமான நாட்களாக தான் வருகின்ற ஏழு நாட்களும் உங்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். வியாபாரத்தை விரிவுபடுத்துறதுக்கு உங்களுடைய நண்பர்கள் ரொம்ப உதவிகரமாக இருப்பாங்க. அதே மாதிரி துணி வியாபாரம் செய்கிறவங்களுக்கு நல்ல ஒரு லாபம் கிடைக்கக்கூடிய ஒரு நாட்களாக தான் வருகின்ற ஏழு நாட்களும் அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். குரு பகவான் ஒன்பதாம் இடத்துல இருக்கிறார். திருமண நிகழ்ச்சியெல்லாம் கலந்து கொள்வீங்க. அதன் மூலமாக ரொம்ப மகிழ்ச்சிகரமாக இருப்பீங்க. ஏன்னா ஒரு சிலர்லாம் பார்த்தீங்கன்னா குடும்பத்தோடு திருமண நிகழ்ச்சியில் கலந்து கொள்வீங்க. அது உங்களுக்கு மகிழ்ச்சி தர மாதிரி இருக்கும். நண்பர்கள்லாம் இந்த வாரத்தில் பார்த்தீங்கன்னா உங்களுடைய சகோதரர் அல்லது சகோதரியோட திருமணத்தை இந்த டைமு நீங்கள் முன்னிருந்து பேசி முடிப்பீங்க. அதே மாதிரி தாயாருடைய பேச்சை கேட்டு நடப்பீங்க. குடும்பத்திலையும் மனைவியோட பிரச்சனையும் கொஞ்சம் வருவதற்கான ஒரு சூழ்நிலை இருக்குது. முடிந்தால் கொஞ்சம் கவனமாக இருங்க. பேசும்போது ரொம்ப எச்சரிக்கையாக பேசுங்க. எப்பவுமே நீங்கள் ரொம்ப புத்திசாலித்தனமாக தான் பேசுவீங்க. எல்லாரும் பேசுகிறதையும் கேட்டுட்டு அதற்கு தகுந்த மாதிரி தான் ஒரு பதில் சொல்லுவீங்க. அதே மாதிரி இந்த டைமும் கொஞ்சம் நிதானமாக இருங்க. அவசரப்பட வேண்டாம். பொறுமையாக ரொம்ப கவனமாக இருக்கிறது நல்லது. தாயார்கிட்ட பேசும்போதும் மனைவி கிட்ட பேசும்போதும் ரொம்ப எச்சரிக்கையாக பேசணும் இந்த கன்னிராசி அன்பர்கள் இந்த வாரத்தில். அதே மாதிரி சுக்கிரன் ஆறாம் இடத்துல இருக்கிறார். தங்கு தடை இல்லாமல் பணம் வரும். அதே மாதிரி மற்றவங்களுடைய சூழ்ச்சி வலையில் நீங்கள் இந்த டைமு மாட்டிக்கொள்ளக்கூடிய ஒரு சூழ்நிலையில இருக்குது. முடிந்த அளவுக்கு கொஞ்சம் கவனமாக இருந்தீங்க அப்படின்னா அந்த சூழ்ச்சி வேலையெல்லாம் உங்களால் முறியடிக்க முடியும். சனி பகவான் ஆறாம் இடத்துல இருக்கிறார். பொறுப்பான சில காரியங்களை இந்த டைமு நீங்கள் செய்வீங்க. அதுவும் உங்களை தேடி வரும். நீங்கள் தான் இந்த வேலையை தலைமை எடுத்து செய்யணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு சில பொறுப்புகள்லாம் இந்த டைமு உங்களை தேடி வரும். அதை கரெக்டாக கையாண்டீங்க அப்படின்னா நிச்சயமாக அது உங்களுக்கு சாதகமாக அமைய இருக்குது அப்படின்னே சொல்லலாம். அதே மாதிரி ஒரு சிலர்லாம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் வெறுப்பு காட்டுவாங்க. கொஞ்சம் கவனமாக இருந்தீங்க அப்படின்னா இந்த வெறுப்பெல்லாம் உங்களால் சரி செய்ய முடியும். வாரத்தை பொறுத்த வரையிலும் நம்மளுடைய கன்னி ராசி அன்பர்கள் யார் கொட்டி கொடுத்தாலும் சரி கெட்டவங்க பேச்சை கேட்கவே கேட்காதீங்க. எவ்வளோ பணம் வருது, எவ்வளோ ஆதாயம் வரும், நிறைய லாபம் வரும், இதை பண்ணு அதை பண்ணுன்னு யாராவது சொன்னாங்கன்னா அவங்களுடைய பேச்செல்லாம் கேட்காதீங்க. முடிந்த அளவுக்கு ரொம்ப கவனமாக இருங்க. கேது பகவான் ஒன்றாம் இடத்துல இருக்கிறார். கோல் சொல்கின்ற வேலையை கரெக்டாக செய்யுங்க. அதே மாதிரி அறிவை என்ன சொல்லுதோ அதற்கு தகுந்தார் மாதிரி நீங்கள் ஒவ்வொரு வேலையும் செய் செய்யறது ரொம்பவும் நல்லது. அடுத்தவங்களுடைய பேச்சை கேட்டு எந்த கெட்ட விஷயத்துலையும் ஈடுபட வேண்டாம். முக்கியமாக சட்டத்துக்கு விரோதமாக எந்த ஒரு செயல்லையும் நீங்கள் ஈடுபட வேண்டாம். ஏன்னா ஒரு சிலர்லாம் உங்களை கெடுக்கிறதுக்கான சூழ்நிலையில இருக்குது. கொஞ்சம் கவனமாக இருந்துக்கோங்க. அதே மாதிரி இந்த டைமில் பார்த்தீங்க அப்படின்னா கொஞ்சம் கவனமாக இருந்தீங்க அப்படின்னா இந்த பிரச்சனையெல்லாம் உங்களால் சரியாக மாற்றிக்க முடியும். இன்னும் உங்களுடைய வாழ்க்கை சிறப்பாக அமையணும் அப்படின்னா தொடர்ந்து உங்களுடைய குலதெய்வத்தை வழிபட்டுடுவாங்க. உங்களுடைய வாழ்க்கையில் உள்ள பிரச்சனைகளும் கஷ்டங்களும் படிப்படியாக குறைய ஆரம்பிக்கும். நம்பிக்கையோட ஒரு விஷயத்தை மட்டும் செய்துடுவாங்க. கன்னி ராசியில் பிறந்த மூன்று நட்சத்திரக்காரர்களுக்கும் அடுத்து வருகின்ற ஏழு நாட்களும் எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாமாங்க. ராசியில் உத்திரம் ரெண்டு மூணு நான்கு பாதங்களில் பிறந்தவங்களுக்கு அடுத்து வருகின்ற ஏழு நாட்களும் சூரியனால் கொஞ்சம் மனக்குழப்பம் ஏற்படும். எதிரிகள் பயம் கொஞ்சம் இருக்கும். சனி பகவான் உங்களை பாதுகாப்பார் என்றாலும் கூட கொஞ்சம் கவனமாக இருந்துக்கோங்க. வியாபாரத்தில் நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கும். உங்களுடைய செல்வாக்கு உயரும். நான் உங்களுடைய செல்வாக்குக்கு எந்த ஒரு இடையூறும் இருக்காது. அதே மாதிரி செவ்வாய் புதன் எச்சரிக்கையாக இருக்கணும். ஏன்னா ரொம்ப எச்சரிக்கையாக இருந்தீங்க அப்படின்னா நிச்சயமாக நல்ல ஒரு சாதகமான பலனை இந்த வாரத்தில் நீங்கள் எதிர்பார்க்கலாம்.
மற்றபடி தொழிலில் வியாபாரத்துலலாம் நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கும். அதே மாதிரி மற்றவங்க கிட்ட பேசும்போது கொஞ்சம் எச்சரிக்கையாக இருங்க. குடும்ப உறுப்பினர்கிட்ட பேசும்போது ரொம்ப கவனமாக இருக்கணும். ஏன்னா சின்ன சின்ன வார்த்தைகளை இந்த டைம் விட்டுருவீங்க, அது உங்களுக்கு எதிராக அமையும். அதனால் முடிந்த அளவுக்கு இந்த வாரத்தில் கொஞ்சம் எச்சரிக்கையாக இருங்க. கன்னிராசியில் அஸ்தம் நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு அடுத்து வருகின்ற ஏழு நாட்களும் உங்களுடைய ராசிக்குள்ள கேது ஏழாம் இடத்துல ராகு சஞ்சரிப்பதனால புதிய நண்பர்கிட்ட பேசும்போது ரொம்ப எச்சரிக்கையாக இருங்க. ஒரு ஒரு சிலர்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுடைய தவறான பாதையில் ஒரு சிலர்லாம் அழைத்து செல்லலாம். அதனால் முடிந்த அளவுக்கு புதிய நண்பர்கிட்ட பேசும்போது ரொம்ப எச்சரிக்கையாக இருக்கிறது நல்லது. அதே மாதிரி ஏதாவது ஒரு கெட்ட விஷயங்கள் சொல்கிறாங்க அப்படின்னா ரொம்ப கவனமாக இருங்க. சட்டத்துக்கு புறமான விஷயத்தில் எதுலேயுமே நீங்கள் தலையிட வேண்டாம். அதே மாதிரி எவ்வளோ பணம் கிடைக்கிறதா இருந்தாலுமே அந்த விஷயத்தில் நீங்கள் தலையிடாமல் இருக்கிறது நல்லது. அதே மாதிரி உங்களுடைய உடல் நலத்தில் கொஞ்சம் கவனம் செலுத்துங்க. திடீர்னு ஏதாவது சின்ன சின்ன பாதிப்புகள் வருவதற்கான ஒரு சூழ்நிலை இருக்குது. அதனால் முடிந்த அளவுக்கு உங்களுடைய உடல் ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்துங்க. அதிக காரமான உணவுகளையும் வெளி உணவுகளையும் கொஞ்சம் தவிர்த்துக்கோங்க. நீங்கள் எதிர்பார்த்த அளவுக்கு இந்த வாரம் நல்ல ஒரு முன்னேற்றத்தை எதிர்பார்க்கலாம். புதன் வியாழக்கிழமையில ரொம்ப பொறுமையாக இருங்க. அவசரப்பட வேண்டாம். நிதானத்தை ரொம்ப கடை கடைபிடிக்கிறது ரொம்பவும் நல்லது. சித்திரை ஒன்று ரெண்டு பாதங்களில் பிறந்தவங்களுக்கு அடுத்து வருகின்ற ஏழு நாட்களும் சனி பகவான் உங்களுக்கு சாதகமாக இருக்கிறதுனால உடல்நிலையில் சின்ன சின்ன பாதிப்புகள் இருந்தது அப்படின்னா அந்த பிரச்சனை எல்லாமே படிப்படியாக குறைய ஆரம்பிக்கும். இழுபறியாக இருந்த ஒரு வேலையை கூட இந்த டைமு நீங்கள் முன்ன நின்று அதை செய்வீங்க. அந்த வேலையில் நல்ல ஒரு சாதகமான பலனை இந்த வாரத்தில் நீங்கள் எதிர்பார்க்கலாம். வழக்கு விவகாரங்களில் இருக்கிறவங்களுக்கு கூட இந்த டைமு நல்ல ஒரு சாதகமான பலன் அமையும். வியாபாரத்தில் தொழிலில் ஈடுபட்டுட்டு இருக்கிறவங்களுக்கெல்லாம் இந்த டைமு உங்களுக்கு யாரெல்லாம் எதிராக போட்டியாக செயல்பட்டாங்களோ அவங்கெல்லாம் வந்து உங்ககிட்ட நட்பு பாராட்டுவாங்க. இருந்தாலும் அவங்கக்கிட்ட பழகும்போது ரொம்ப எச்சரிக்கையாக இருங்க. ஒரு சிலர்லாம் பார்த்தீங்கன்னா தொழிலில் ரொம்ப முடங்கி கிடந்திருப்பீங்க. தொழிலில் லாபமே இல்லாமல் ஒரு சிலர்லாம் நஷ்டத்தில் தொழிலை நடத்த வேண்டிய ஒரு சூழ்நிலை இருந்திருக்கும். அந்த தொழிலெலாம் கூட இந்த டைமு ரொம்ப சுறுசுறுப்பாக நீங்கள் செயல்பட்டு நல்ல ஒரு முன்னேற்றத்தை இந்த வாரத்தில் நீங்கள் எதிர்பார்க்கலாம். வியாழக்கிழமை ரொம்ப கவனமாக இருங்க. வியாழக்கிழமையில ஏதாவது ஒரு சின்ன சின்ன பிரச்சனைகள் பாதிப்புகள் வருவதற்கான ஒரு சூழ்நிலை இருக்குது. அதனால் வியாழக்கிழமை மற்றவங்க கிட்ட பேசும்போதும் பழகும் போதும் கொஞ்சம் எச்சரிக்கையாக இருக்கிறது ரொம்பவும் நல்லது. அதே மாதிரி வியாபாரத்தில் பார்த்தீங்கன்னா நிறைய வாடிக்கையாளர்கள் இருப்பாங்க. அவங்க மூலிமா நல்ல ஒரு முன்னேற்றத்தை இந்த வாரத்தில் நீங்கள் எதிர்பார்க்கலாம். இந்த சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்த பெண்களுக்கு அடுத்து வருகின்ற ஏழு நாட்களுமே சிறப்பான நாட்களாக அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். உறவினர்கிட்டையும் நண்பர்கிட்டையும் பழகும்போது ரொம்ப எச்சரிக்கையாக இருக்கணும். அதுவும் புதிதாக பழகுற நண்பர்கிட்ட ரொம்ப எச்சரிக்கையாக இருக்கிறது நல்லது. குடும்ப சூழலை உங்களுக்கு சாதகமாக அமையும். குடும்பத்தில் ரொம்ப மகிழ்ச்சிகரமாக நீங்கள் செயல்பட போகிறீங்க. இன்னும் உங்களுடைய வாழ்க்கை சிறப்பாக அமையணும் அப்படின்னா விநாயகரை தொடர்ந்து வழிபட்டுக்கிட்டு வாங்க. உங்களுடைய வாழ்க்கையில் உள்ள பிரச்சனைகளும் கஷ்டங்களும் படிப்படியாக குறைய ஆரம்பிக்கும். நம்பிக்கையோடு விநாயகர் பெருமானை வழிபட்டுக்கிட்டு வாங்க. இன்னும் உங்களுடைய வாழ்க்கை சிறப்பாக அமையும். இந்த மாதிரி பயனுள்ள தகவலை நீங்கள் தொடர்ந்து கேட்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்கள் கன்னிராசி அன்பராக இருந்தால் மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் யாராவது கன்னிராசியில் இருந்தாங்க அப்படின்னா மறக்காமல் இந்த வீடியோவை அவங்களுக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. உங்களுக்கு ஜோதிட ரீதியாக ஏதாவது சந்தேகம் இருக்குன்னா டிஸ்கிரிப்ஷனில் நம்பர் கொடுத்துருக்கேன், அந்த நம்பருக்கு கால் பண்ணி முன்பதிவு செய்துக்கோங்க. Thank you.